நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், இப்போ நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க, ஏதோ ஒரு விஷயத்த ஒரு மனிதன் தொடர்ந்து செய்து விட்டு அந்த விஷயம் வந்து அவருக்கு சக்ஸஸ் ஆகலன்னு வைங்க, என்ன சொல்லுவாங்க? நேக்கு பாக்கியம் இல்லை, அந்த பாக்கியம் பெறுவதற்கு பாக்கியம் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ பாக்கியம் இல்லைன்னா என்ன சார்? அதிர்ஷ்டம் இல்லைன்னு தானே அர்த்தம். அப்போ அந்த பாக்கியம் ஒரு ஜாதக கட்டத்தில் இருக்கணும். ஒரு மனிதனுக்கு பாக்கியம் பெற்ற ஜாதகம் மட்டும் இல்லை, பலம் பெற்ற பாக்கிய ஜாதகமாக இருக்க வேண்டும் என்றால் அந்த ஜாதகம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் பலம் பெற்ற பாக்கியம் பெற்ற ஜாதகமாக இருக்கணும் சார். அப்போ அது எப்படி கண்டுபிடிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வைங்க, ஒரு ஜாதகம், உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் முதல் பாயிண்ட்டே வந்து லக்னாதிபதி பியூரிட்டியாக கிளாரிட்டியாக இருக்கணும் சார். பளிச்சுன்னு நல்லா சுத்தமாக அப்படியே சும்மா ஆட்சி பெற்றிருக்கணும், இல்லை உச்சம் பெற்றிருக்கணும். அந்த மாதிரி லக்னாதிபதி இருந்து உங்கள் ஜாதகத்தில் ஒன்பதாம் வீட்டை குரு பார்த்தாலும் ஒன்பதாம் வீட்டு அதிபதி பார்த்தாலும் பாக்கியம் பெற்ற ஜாதகம்னு சொல்லலாம். அது மட்டுமல்ல, உங்கள் ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து நான்காம் வீடு என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானாதிபதி மற்றும் ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய அந்த அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதி பாக்கியாதிபதின்றது அந்த ஒன்பதாம் இடம்தான். அந்த ஒன்பதாம் வீட்டு அதிபதி மற்றும் அந்த நான்காம் வீட்டதிபதி சுகஸ்தானாதிபதி மற்றும் குரு என்று சொல்லக்கூடிய தனக்காரகன் மற்றும் பதினோராம் வீட்டதிபதி, இந்த மூன்று இந்த மூன்று இடங்கள்லையும் இந்த மூன்று கிரகங்கள் வந்து இந்த மூன்று வீட்டு அதிபதிகள் ஒன்றுக்கொன்று தொடர்பில் இருக்கணும் சார். நான்காம் வீட்டு அதிபதி, ஒன்பதாம் வீட்டு அதிபதி, பதினோராம் வீட்டு அதிபதி மற்றும் குரு, இவர்கள் ஒன்றுக்கொன்று தொடர்பில் இருக்கணும். அல்லது நான்காம் வீட்டையாவது பார்க்கணும், அல்லது பதினோராம் வீட்டையாவது பார்க்கணும் இந்த கிரகங்கள். அப்படி இருந்ததே என்றால் நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்கள் ஜாதக கட்டத்தில் இருந்ததுன்னு வைங்க, நீங்கள் பாக்கியம் பெற்ற பலமான பாக்கியவாதின்னு அர்த்தம். நீங்கள் ஒரு பலம் பெற்ற அதிர்ஷ்டக்காரர் சார். எந்த விஷயத்தை தொட்டாலும் ஜெயிப்பீங்க. இதற்கு முதல் அடிப்படையே வந்து லக்னாதிபதி நன்றாக இருந்து நான்காம் வீட்டு அதிபதி, ஒன்பதாம் வீட்டு அதிபதி, பதினோராம் வீட்டு அதிபதி மற்றும் குரு ஒன்றுக்கொன்று தொடர்பு பெற்றோ அல்லது நான்காம் வீட்டை பார்த்தாலோ அல்லது பதினோராம் வீட்டை பதினோராம் வீட்டை பார்த்தாலோ மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் சார். இவர்கள் எல்லாம் தொட்ட காரியம் எல்லாம் துலங்கும் சார். மிகப்பெரிய பாக்கியவான்கள் இவர்களெல்லாம், இறையருள் பெற்றவர்கள், இறை சக்தி அதிகம் உடைய ஜாதகர்கள் சார் இவர்கள். இப்படிப்பட்ட அமைப்பில் உங்கள் ஜாதகம் இருக்கான்னு செக் பண்ணிக்கிங்க. எனவே நேயர்களே, உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி உங்களுக்கு பார்க்க தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகம் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.